உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்குது Parambariya Vaithiyam. பாரம்பரிய வைத்தியத்தில் பின் மண்டை வலிக்கான மருத்துவம். பின் மண்டை வலி ஏன் வருது? அதிக அளவில் தலைக்குள்ள வேர்வை அதிகமாக வந்து இந்த குளிர் சாதன பெட்டி வந்து பின்பக்கமாக வச்சுருப்பாங்க. அது தலையில் பின்பக்கமாகவே குளிர்ச்சி பட்டு அந்த இது இருக்கும். அதிக நேரம் எழுத்தாளர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பின்மண்டையில் வலி இருக்கும். அதிகமாக வேலை செய்கிறவங்க, வேர்க்க வேலை செய்கிறவங்க, தலையை சரியாக துவட்டாதவங்க, தினந்தோறும் குளிக்காதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பின்மண்டையில் வலி வந்துச்சுன்னா உடைக்கும். பின்னாடி ஒரு வேலையும் செய்ய முடியாது. பின்மண்டையில் வலி வந்தால் கண் பார்வை குறைஞ்சிரும். இதுக்கு முக்கியமாக கிராம்பு, கிணற்று பாசான், ஜாதிக்காய், மஞ்சள், தேன், அன்னாச்சி பூ, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
பின் மண்டை வலி தினமும் தலைக்கு குளிக்கிறவங்களுக்கு, நீர் கோர்வை உள்ளவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் கண்டிப்பாக வரும். வெயில் அடிக்கிற நேரம் பார்த்து அவங்க நல்லா தலையை, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அந்த நிறைய முடி இருக்குது அப்படின்னாக்கா கொண்ட நரம்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பின்னாடி, அதாவது முதுகு தண்டுவடத்துக்கு நேரம் உள்ள எல்லா நரம்புகளும், கை நரம்பு, கால் நரம்பு எல்லாமே நம்ம தலையில் வந்து ஜாயிண்டாக இருக்கும். அப்போ அந்த நரம்புகள்லாம் வந்து நல்லா வேலை செய்யணும் அப்படின்னாக்கா தகுந்த ஆகாரங்கள் எடுத்துக்கிறணும். சத்து குறவடியானாலும் மண்டைக்கு மூளைக்கு போகிற நரம்புகளில் வந்து அடைப்புகள், ரத்தம் சரியாக போகாமல் இருந்தாலும் அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்துடும். காப்பி அடிக்கடி குடிக்கிறாங்க, நிறைய குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் கண்டிப்பாக வரும். காப்பி குடிங்க, அதே அளவுக்கு வந்து நெய், பால் பொருள்கள் வந்து அதிகம் சாப்பிட்டீங்கனாக்கா அது ஒன்றும் பண்ணாது. அப்படி இல்லாமல் காப்பி அதிகமாக குடிச்சிக்கிட்டு இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து வரும். பக்கவாதம் அப்படின்ற நோய்கள் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் உணவுகள் வந்து தகுந்த முறையில் எடுத்துக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குனிஞ்சு ரொம்ப நேரம் வந்து குனிஞ்சே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, அதிக நேரம் வந்து நம்ம ஏசி அந்த ரூமுக்குள்ளேயேவும் அடைச்சிட்டு உள்ள ஏசிக்குள்ளே இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகமாக வந்து குனிஞ்சு வேலை செஞ்சாங்கனாக்கா அந்த நரம்புகள் எல்லாமே வந்து சுருங்கிக்கிறோம், இழுத்து பிடிச்சி வலிக்கும். குளிர்ச்சியினால் நரம்புகள் வந்து பிடிச்சிக்கிறோம். பின் மண்டை நரம்புகள் வலிக்குதுனாக்கா அதுக்கெல்லாம் வந்து தலைக்கு குளிச்சுட்டு தினமும் குளிக்கிற பழக்கம் இருந்ததுனாக்கா இயற்கையிலே கிடைக்கக்கூட இந்த சாம்பிராணி புகை அந்த இதெல்லாம் வந்து வச்சு நம்ம பின் மண்டையில் படுற மாதிரி புகை காமிச்சாங்க எல்லாம். அந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இப்போ யாருக்குமே இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தை பருவத்திலேருந்தே அதெல்லாம் செஞ்சாங்க. இப்போ யாருமே வந்து அதெல்லாம் செய்யறதில்ல. இப்போ பின்மண்டை வலி போகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். கிணற்று பாசான் சிறு மஞ்சள் துண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் கூட போதும் சாறு. இப்போ இது கூட ஜாதிக்காய் பொடியாக வச்சுருக்கிறேன். ஒரு சிட்டிகை கூட சேர்த்துக்கிறணும். இது கூட ஒரு அன்னாச்சி பூ, ஏழு கிராம்பு, இது ரெண்டையும் நல்லா அரைச்சி பொடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் கூட கலந்துடணும். தேன் அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். இந்த மருந்தை தினமும் உள்ளுக்க சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அப்படி சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த பின் மண்டை வலிக்கிற அந்த நரம்பு வலி, கொண்ட நரம்பு வலின்றது வந்து சரியாகும். வலி போக வரைக்கும் தயார் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வாங்க.
பின் மண்டை வலி. பின் மண்டை வலிக்கு அன்னாச்சி பூ, ஜாதிக்காய், மஞ்சள், கிராம்பு, தேன், கிணற்று பாசான் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே குடித்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கழுத்து வலி, அந்த தலையில் இருக்கிற வலி எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். பின் மண்டை வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.